ஹாய் காய்ஸ்,
என்னப்பா ஆர்டர் வந்திருக்கு?
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணது தான். நம்ம வீட்டுக்காக வந்து நான் ஆன்லைனில் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன்.
ம்.
ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம்.
ம். ம்.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு
ம்.
இதெல்லாம் வாஷ் பண்ணிட்டு தான் நம்ம சரி இது வீடியோ எடுத்துகிட்டு வாஷ் பண்ணிட்டு பூஜைக்கு யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு கொடுத்துருக்காங்க.
ம். ம். ம்.
3 6 9 கொடுத்துருக்காங்க.
ம்.
9 விளக்கு வந்து நெய் விளக்கு ஊற்றிக்கலாம், இல்லை ஆயில் கூட கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து உருளி கொடுத்துருக்காங்க. விளக்கு சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா உருளி வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றிட்டு ஃப்ளவர் போடலாம்.
ம்.
ஃப்ளவர் போட்டு நம்ம விளக்கு இந்த சுற்றி ஏற்றும் போது அழகாக இருக்கும். 9 இருக்குது பார்த்தீங்கன்னா நவகிரகங்களுக்கு 9 விளக்குன்ற மாதிரி ஒரே பேட்டர்னில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வளையம் பாருங்க, இது சுற்றி வந்து வளையம் மாதிரி வச்சு கொடுத்துருக்காங்க. ஆனால் பரவாயில்ல, ரேட்டு வந்து நான் பார்த்தா சொன்னேன். ஏன்னா இது ஆர்டர் வந்து நம்ம வாங்கி வச்சே, ஏன்னா எல்லாம் ஒவ்வொன்றா வந்துச்சு, அதனால் நான் வந்து எல்லாமே வாங்கி வச்சுட்டேன். அப்புறமா ஒன்று நம்ம சேர்த்து மொத்தம் வந்து வீடியோ எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு நான் அப்படியே வந்து எல்லாத்தையுமே வாங்கி அப்படியே வச்சுட்டேன். இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ரேட் என்னன்றது நான் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து மென்ஷன் பண்ணுறேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அதுவும் விளக்கு தான் வந்து வாங்கினேன். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு தான். இது வந்து பார்த்தீங்கன்னா லோட்டஸ் வந்து இருக்கும். எல்லாமே ஒவ்வொன்றா தான் வந்துச்சு, மொத்தமாக வரல நம்மளுக்கு ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு அந்த ஆர்டர் வந்து இது வந்து லோட்டஸ் வந்து இதுவும் இருக்கும் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டு.
சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குது. இது எனக்கு ரொம்ப பிடிச்சது விளக்குலேயே இந்த விளக்கு விட இந்த லோட்டஸ் விளக்கு தான், தாமரைப்பூ விளக்கு தான் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து அழகாக இருக்குது எனக்கு பார்க்கறதுக்கு. சேம் பேட்டர்ன் தான் இதுவும் வந்து நம்ம வந்து நெய் விளக்கு வந்து போட்டுக்கலாம், இல்லை ஆயில் ஊற்றி கூட நம்ம விளக்கு போட்டுக்கலாம்.
ம்.
இதுலேயும் உருளி தான், இதுவும் உருளி தான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றிட்டு ஃப்ளவர் வந்து போட்டுக்கலாம். நம்ம இது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அன்பாக்சிங் பண்ணியாச்சு. அன்பாக்சிங் பண்ணிட்டு நான் வந்து இப்போ இதெல்லாம் வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பூஜை பண்ணுறது வந்து பார்க்கலாம். எங்கள் வீடு வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்ட்டு இருக்கிற நாங்கள் வீடு தான் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மெயின் என்ட்ரன்ஸ் டோர் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து கீழே வந்து கலசமும் அந்த ரெண்டு யானை வந்து இருக்கிற மாதிரியும், அதுக்கப்புறம் மேலே விநாயகர், அந்த விநாயகருடைய வாகனம் எலி, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் மேலே வந்து சின்ன விநாயகர், இது வந்து நாங்கள் வந்து மாட்டியிருக்கோம் விநாயகர் வந்துட்டு. இப்போ அதுலேருந்து தான் நம்ம வந்து இந்த ஈவல் ஐ வந்து நம்ம வச்சுருக்கோம். நம்ம வெளியே நம்ம போயிட்டு வரோம்னா நம்மளை வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவான பீப்புள் வந்து நம்ம வீட்டுக்கு வருவாங்கன்னு தான் ரீசன் கிடையாது. நெகட்டிவான பர்சன் கிட்ட நம்ம பேசினா கூட நெகட்டிவ் வந்து நம்மளுக்கு அப்செட் பண்ணும். ஸோ அதனால தான் நம்ம இந்த மாதிரி வைக்கிறதுனால நம்ம சேஃபாக இருப்போம். இதுலேயே நம்ம வந்து தண்ணி ஊற்றிட்டு நம்ம வந்து ஃப்ளவர் போட்டுக்கலாம். ரொம்ப வந்து சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணிட்டு நான் எப்படி வந்து பூஜைக்கு வந்து யூஸ் பண்ணுறேன் அப்படின்றத நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு வந்து வீடியோவை அப்டேட் பண்ணுறேன். ஆனால் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த விளக்கு தான். உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருந்தது விளக்கு?
ரெண்டுமே சூப்பராக இருக்குது.
ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சது இதுதான். இதே நான் இன்னொன்று ஆர்டர் போடாமல் போயிட்டேன். சரி, இது நல்லா பார்க்கறதுக்கு ரொம்ப பெருசாக மிஷால தான் வந்து வாங்கினேன். ரொம்ப பெருசாக இருந்துச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஜூம் பண்ணியிருப்பாங்க போல இருக்குது. பிக்சர்ஸ் வந்துட்டு ரொம்ப பெருசாக தெரிஞ்சது, பார்த்தா சின்ன ரொம்ப குட்டியூண்டா இருக்குது பார்க்கறதுக்கே. ஆனால் இது வந்து நல்லா தான் இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. இப்போ அடுத்து நம்ம என்ன வாங்கணும்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே மிஷால தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து வாங்கினேன். ஃப்ளிப்கார்ட்டில் வாங்குவேன், இல்லை மிஷாவில் வாங்குவேன். அமேசான் அவ்வளோ நான் வந்து வாங்கினதில்லை, ஏதோ ஒன்று ரெண்டு தான் வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த விளக்கெல்லாம் நம்ம அப்படி எடுத்து வச்சுருவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து நம்மளுக்கு வந்து எதுக்காகன்னா நம்மளுக்கு திருஷ்டிலாம் வந்து வராதுக்கிறதுக்காக. மெயின் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோதான் வந்து மோட்டிவேட்டாக இருந்தாலையுமே திருஷ்டி வந்துச்சுன்னா கொஞ்சம் நம்மளுக்கு வந்து ஹெல்த் வந்து ரொம்ப சரியில்லாமல் போகும். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து திருஷ்டி வந்து இதுவாகிடும். ஸோ அதுக்காகவே நான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டல்லாகிடுவேன். அதுக்காகவே நான் மெயினாக இதுதான் ஈவல் ஐன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பட்டர்ஃப்ளைல வந்து கொடுத்துருக்காங்க. இதுலையும் பார்த்தீங்கன்னா ஈவல் ஐ. ஈவல் ஐனா நம்மளுடைய கண் திருஷ்டி வந்து எடுக்குது. ஏன்னா வீட்டுக்கு நல்லவங்களும் வருவாங்க, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவும் வருவாங்க. பாசிட்டிவ் டு நெகட்டிவ் இருக்காங்கல்ல லைஃப்ல வந்து எப்பவுமே பாசிட்டிவ் மட்டுமே கிடையாது, நெகட்டிவ் பர்சன்ட்டும் இருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து இந்த வீட்டில் வந்து நம்மளுக்கு என்ட்ரன்ஸ்ல வந்து நம்ம மாட்டி வைக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா உட்டில் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா உட்டு தான். பேக் சைடு பாருங்க, இது வந்து உட்டு தான். பட்டர்ஃப்ளை வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த ஈவல் ஐயோடைய சிம்பிள் அந்த இது கொடுத்துருக்காங்க. ஈவல் ஐயோடைய பார்த்தீங்கன்னா அந்த கலர் இதுதான். ஈவல் ஐயோடைய கலர் வந்து பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டி வந்து நம்மளுக்கு வந்து அண்டாதுன்னு சொல்றதுக்காக தான் இது வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வீட்டுக்கு வந்து என்ட்ரன்ஸ்ல நம்ம வந்து மாட்டி வச்சோம்னா வர்றவங்க இதை வந்து பார்க்கும்போது அவங்க அந்த கண் திருஷ்டியானது நம்மளுக்கு வந்து அதிகமாக வந்து தாக்காது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் இது வந்து வாங்கினேன். ஏன்னா நான் வந்து இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இது வாங்கினேன். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிச்சது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது மண்டே வந்துச்சு எனக்கு ஆர்டர் வந்து. ஸோ மண்டே வந்துச்சு. ஆனால் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நிறைய ஸ்டோன் மாலைங்கள்லாம் வந்து போட்டிருக்கேன். வந்து பார்த்தீங்கன்னா ஜேடில் இந்த மாதிரி பைலட்டில் அதெல்லாம் வந்து மாலை போட்டிருக்கேன். ஆனால் அந்த மாலையெல்லாம் விட பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சது இது மிஷால தான் வந்து ஆர்டர் பண்ணி வாங்குனது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ருத்ராட்சம், இதில் வந்து பார்த்தீங்கன்னா திரிசூலம் உடுக்கை இருக்குது. அது மாதிரி வச்சு நான் வந்து வாங்கினேன். ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு இந்த மாதிரி வந்து மாலை போடுறதுக்காக. இது பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்துட்டு நம்மளுக்கு வந்து அழகாக இந்த மாலை வந்து, ஆனால் நல்லா பேக்கிங்லாம் வந்து கரெக்டாக சூப்பராக பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த மாலை வந்து இங்கே வந்து இந்த எஸ் வடிவம் கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம ரிமூவ் பண்ணுறதுக்கும் நம்ம வந்து லாக் பண்ணுறதுக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ரேட்டும் நான் வந்து எல்லா ரேட்டெல்லாம் நான் பார்த்துட்டு நான் ஒன்றும் மென்ஷன் பண்ணுறேன் கமெண்ட்ல கூட, ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல போய் பாருங்க. இந்த பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பராக அழகாக இருக்குது இந்த உத்ராட்ச மாலை வந்துட்டு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சிவபெருமானோட எனக்கு ரொம்ப ஃபேவரட் உன்னுடைய பார்த்தீங்கன்னா அந்த சிவபெருமானுடைய இந்த உடுக்கையும் அந்த திருசூலமும் இந்த உத்ராட்சமும் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி வரும்போது இந்த உத்ராட்சம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உத்ராட்சம் ஐந்து முகம் உத்ராட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து முகம் உத்ராட்சம் இது வந்து பார்த்தீங்கன்னா. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, மண்டேவே வந்துச்சு. சரி நான் இன்னும் இது வந்து பூஜை பண்ணிட்டு தான் வந்து போடணும்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுருக்கேன். சிவன் மேலே வச்சு நம்ம வந்து வாங்கிட்டு வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா வாங்கினது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபைனலாக வாங்கினது. எல்லாம் நம்ம வந்து இவ்வளோ தான் ஆர்டர் வந்து போட்டு வாங்கினது. ஏன்னா நான் அதிகமாக வந்து ஆன்லைன் பர்ச்சேஸ்லாம் நான் பண்ண மாட்டேன். எப்பவுமே வந்து போயிட்டு ஷாப்பிங் வந்து பண்ணுவேன், டிமார்ட்டில் பண்ணுவேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இது மட்டும் ரேட்டு வந்து இது இப்போ தான் வந்துச்சு, இன்றைக்கி தான் வந்துச்சு. வந்து பார்த்தீங்கன்னா 170 ரூபா, 170 இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா. இதில் வந்து ஜூஸ் ஜார் சொல்லுவாங்க. இதோடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜூஸ் மக்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்த மூடி வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த மூடி கலர்லேயே வந்து இது வந்து மிரல் தான், கண்ணாடி. ஆக்சுவலாக இது வந்து கண்ணாடி தான். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூடியில் வந்து அந்த இது கொடுத்துருக்காங்க பாருங்க, லப்பர் வந்துட்டு. ஏன்னா நம்மளுக்கு இது ஹோல்ஸ் போட்டிருப்பாங்க. அப்போ வந்து இதுக்குள்ளே நம்ம அது இந்த ஹோல்ஸில் வந்து இந்த ஸ்டார் விடும்போது அது வந்து லைட்டாக வந்து இதுவாகும். அதுக்காக மெயினாக வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நம்ம இந்த மூடியை போட்டு நம்ம ஜூஸு, இப்போ மேங்காய் ஜூஸோ ஆப்பிள் ஜூஸோ ABCD juice என்ன நம்ம ஜூஸ் குடிக்கிறோமோ அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஜூஸ் வந்து இதில் ஊற்றிட்டு நம்ம குடிக்கும்போது ரொம்ப ப்ரெசண்ட்டாக இருக்கும், ரொம்ப வந்து ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா ஒரே மாதிரி ஜூஸ் டம்ளர்லேயே குடிக்கிறதுக்கும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வந்து ஜூஸ் மக்கில் சாப்பிட்றதுக்கும் ஜூஸ் ஜாரில் சாப்பிட்றதுக்கும் டிஃப்ரெண்ட் நிறைய இருக்குது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வாங்கின வந்து பார்த்திங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணது வந்து வேறு வந்து அதிகமாக நான் வந்து ஆன்லைனில் எப்பவுமே வந்து அதிகமாக நான் வந்து வாங்க மாட்டேன். ஏன்னா எனக்கு ஆன்லைன் பர்ச்சேஸ் வந்து அவ்வளோ பிடிக்காது. சரி, வீட்டுக்கு தேவையானது மட்டும்தான், தேவையில்லாதது வந்து நான் வீணாக வந்து செலவு பண்ண மாட்டேன். எப்பவுமே எனக்கு தேவை இருந்தால் மட்டும்தான் இது வாங்குவேனே. வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிச்சதுல எனக்கு வந்து ருத்ராட்ச மாலை ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தாமரை விளக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நாங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணதில் உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்குதோ நீங்கள் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.